காலங்காத்தாலே எழுந்திரிச்சு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேக்கு.
இது காலங்கத்தலையா?
ம், அப்போ இது மத்தியானம் காத்தலையா?
ம், காலங்கத்தலையா?
சொல்லுடி. இங்கே ஒரு தோசை இருக்குது, இங்கே ஒரு தோசை சுடுது, இங்கே ஒரு காப்பி கொதிக்குது, இங்கே ஒரு சட்னி கொதிக்குது, இங்கே கோப்பையில் கஞ்சி இருக்குது, இங்கே மாவு முடிஞ்சு வச்சு. என்ன வேற என்ன?
ஏ அது பழைய கஞ்சி, அது வெறுஞ்சட்டி. கீழே பழைய கஞ்சி, அது நேற்று வச்ச ரசம்.
எது நெத்து ரசம்? ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
ஆனால் வெறுங்கஞ்சி தான் கொடுப்போம், பார்த்துக்கோங்க.
ஏ தொட்டுக்க ரெடி பண்ணி பார்த்தோன்னே எனக்கு எச்சி ஊறிடுச்சு. இது
நேற்று வச்ச ரசம்
நேற்று வச்ச மீன் குழம்புனாலும் நல்லா இருக்கும். என்னைய வலிச்சு ஊத்துற?
அவ்வளோதான். நேற்றுள்ள மாவு கொஞ்சம் இருந்துச்சு, நேற்றுள்ள சட்னி.
ஓ, தோசை எங்களுக்கு இல்லையா?
தோசை உங்களுக்கு. அப்போ கஞ்சியை பற்றி வாய் ஊறுது, நீ அப்போ எப்படி கஞ்சி குடிக்கிறது?
இல்லை தோசையை தொட்டு கஞ்சி குடிக்கலான்னு பார்த்தேன்.
நெய் தோசை.
நெ- நெய் தோசையா? இது என்னை கொதிச்சிருச்சியே.
ஆ, டீ இப்போ தான் தேயிலை போட்டை கோச்சிட்டுனா டீ ரெடியாக வேண்டாமா? அடுத்து
என்ன லட்சுமி, இந்த இருக்கு கஞ்சிக்கு இறால் கிரேவி. என்ன குட்டி சோறு?
காலையிலக்கு மட்டும்தானே, பிள்ளைகளுக்கு தானே, அதனால ஒரு உலக்கு தான் வைப்போம்.
உன் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடவா? அதானே எனக்கா தர போற?
நல்லா இருக்காமா?
இந்த செமையா இருக்கே. செய்யும்போது கூப்பிட்டுருக்கலாம்லையா?
ம், நான் நினச்சேன்
ம்,
செத்தவளே எங்கான்றா வந்தா.
என்ன
ஏற்கனவே இந்த காலம் தான் உன்னை நொண்டிக்கிட்டு தெரியுவேன். கரெக்டாக நல்லா இருந்தா பரவாயில்ல, உங்க டிரா வந்து காலையிலே முட்டிலே ஒரு அடி.
அநியாயம் செஞ்சா முனியாய் கேட்பா.
யார் அநியாயம் பண்ணது?
ம், இதை விட்டுட்டு கொண்டா ஒன்று தின்னு, ஒன்றே ஒன்று.
கரெக்டாக நாலு பேருக்கு அஞ்சு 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 அஞ்சா இருபது கால் தான் கிடக்கு. ஒன்று கொடுத்தாலும் ஒரு ஆளுக்கு ஒன்று குறையும்.
அடி பாவியலா,
நாங்களே எடுக்க மாட்டோம், நாங்களே எடுக்க மாட்டோம் தெரியுமா? பர்ஃபெக்டாக பண்ணுவோம் எல்லாமே.
டேஸ்ட்டு பார்க்குறது கூட ஒன்று. ஏய் செமையா இருக்கு இந்த தோசை.
ஏன் குட்டி அழகாக இருக்குங்கிறீங்களோ?
ம்,
அவ்வளோதான். நீ எடுத்து வச்சுட்டு உங்களை கிளப்பணும். இன்னைக்கு எனக்கு பதிலாக நீங்கள் கத்துங்க மாமா. ஆமா, அடே அடே அடே
அடே அடே
சஸ்கிரி கத்துவா. அடியே அடியே, இங்கே கிட்ட திரும்புங்க, நான் சொல்றேன். சஸ்கிரி எப்படி சொல்லுவாங்கம்மா? அடியே, அவங்க ஆம்பளை பையங்கடி தலையாடி சிவா போறாங்க, பல்லு வலிக்கு உடனே கிளம்பிடுவாங்கடி. நீ தலை சீவனடி வாடி சொல்லுவா.
இத்தாச்சி தலைசி விடுங்க, லேட் ஆயிட்டு. ஒன்பதரை ஆயிட்டு, மணி எட்டரை ஆயிட்டு.
எட்டரை ஆயிட்டு தான், எட்டரைக்கு எழுந்திரிச்சிருந்தா காலங்காத்தால என்ன பண்ணிக்கிறாங்க கிலோ. ஆனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டே ஊற்றிடலாமா? ம்
என்னையா டக்கு டக்குன்னு சவுண்ட் கேக்கு?
இஞ்சி இடிக்கிற நவீன மிஷின்.
ஓ, இஞ்சி அடிக்கிற நவீன மிஷினா? சுமி, நீ ஜப்பான்ல, சைனா ஜப்பான்ல பிறக்க வேண்டியவிய, இங்க எப்படி பிறந்த?
இந்த இருக்கா, நாங்கள் வந்து தேங்காய் திருவும் போது இந்த கீழே உள்ள தூக்கி மாட்டிக்குவோம்.
ஆ, இதை ஆ மாட்டிக்கிருவிய. தேங்காய் இது இஞ்சி வைக்கும்போது அதை ஒரு வீட்டு பார்த்துங்க, டூ இன் ஒன். அதாவது தேங்காய் திரும்போது திருவிக்குவாங்களா இல்லைன்னா? ஐயோ கொடுமடா. மணி பத்தாயிட்டு இப்போ தான் டீயை கொதிக்க வச்சு இஞ்சியை போடுற.
நீங்கள் நீங்கள் டீ குடிக்கவே மாட்டீங்கல்ல.
இங்கே இருங்க மக்களே, சோறு, கிரேவி, சட்டினி, தோசை முதற்கொண்டு சுட்டாச்சு. ஆனால் இப்போ தான் டீயே போடுறா.
டீ நீங்களாம் லேட்டாக தான் குடிப்பீங்க, அதனால தான் சோறு கிட்டணும்.
கிண்டணுமா? புரியல எனக்கு. ஆ, என்ன பண்ண போற?
ரசம் சோறு,
புரியல.
ரசம் சோறுப்பா.
கெட்டிச்சோரா? அது ரசச்சோறு, ரசச்சோறு நீ ஏன் சொல்ற? அது பிள்ளைகள் ஸ்கூலுக்கு நேற்று உள்ள ரசத்தை இன்னைக்கு கெட்டிச்சோறாக்கி கிளிங்க மக்களை எல்லாருமே.
ம் நல்லா கிழிப்பாங்க.
ஏன்?
எது கிழிக்காங்க சொல்லுவாங்க, அவ பிள்ளைங்களுக்கு ப்ரெட்டை வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சின்ன குழந்தைங்களுக்கு.
ம் நீங்கள் ஆனால் அதான் சொன்னேன், சுமித்ரா வந்து பலகாரம் எதுவுமே கொடுக்க மாட்டான், ஒன்லி சாப்பாடு மட்டும்தான்.
ஆமாம்மா, பெரிய அவங்க ஸ்கூல்லலாம் தோசை இட்லி not allowed தெரியுங்களா?
அதான் சாப்பாடுனா எப்படின்னா எப்போவுமே அந்த மீன் வெரைட்டிஸ் இருக்கும்.
ம்
என்ன சுமி? அடே கேள போங்கடா.
கிள அப்படி கிளம்புவாங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் அப்புறம்
ஆ, குளிக்கவா மூஞ்சி கழுவான்னு கேட்காங்க.
குளிங்க. என்னது குளிக்கவா மூஞ்சி கழுவுவாவா? கரண்டிக்கு மூஞ்சிக்கு வந்துடும், ஓடி போயிருது.
தெய்வம் அவ தாய்க்கு மேலதான்.
ம்
இப்படிலாம் பார்த்து பார்த்து பண்றீங்களே.
இது வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கட்டும், பார்க்கட்டும் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஸ்கூலுக்கு போயிருக்கேன்.
வளர்ந்ததுக்கப்புறம் எந்த பிள்ளைகளும் வளர்ந்ததுக்கப்புறம் நம்மளை பார்க்கணும்னு சொல்லி பார்க்கக்கூடாது. நம்ம பிள்ளைய வளர்ந்து நல்லா இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்.
வளர்ந்ததுக்கப்புறம் நம்மளை பார்க்குன்னு சொல்லலை. எது சைனா ஒட்டு, எது சியான் சீட்டு, எதுவுமே தெரியாது.
என்னத்தை பார்க்க?
பேர் இருக்கும். நான் வந்துட்டேன் பார்த்தீங்களா? அவன் கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
காட மக்கா அஞ்சு என்றாடா.
ஏன் கரெக்டாக வச்சுருக்கோம்ல, எல்லாருக்கும் மூணு பிள்ளைகளுக்கு சரியாக போகணுன்னா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
அதில் நாலு தான் இருக்கு.
அஞ்சு அது பார்ப்பாங்க.
அவங்களுக்கு ஆளுக்கு அஞ்சு எண்ணி முடிய பத்து மிஞ்சிச்சுன்னா எனக்கு என்ன
மிஞ்சாது மாமா, மிஞ்சாது.
சிரிக்க
இந்த கிரேவி வேணால் மிஞ்சும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
கொக்கா மக்கா இப்படியான எண்ணி போடுவாள்க கரெக்டாக.
இப்போ இதுதான் இருந்துச்சு. எப்போ ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் அவளுக்கு கரெக்டாக பிள்ளைகளுக்கு இருக்கும். அதுதான் மேட்ரு.
சுமி சுமி என்ன கொடு.
கத்துறா வருங்க கிளம்பு. சரி நான் போகணும், அவ்வளோதான். வாங்க.
குஞ்சிய பாக்குதுடா.
ஏத்தா
இல்ல அப்பா மட்டும் கொண்டு எடுக்கலடி. எப்படி எடுத்து போடுங்க அப்பா அளவு குஞ்சியா?
எடுக்கல, அது போட மாட்டாங்கத்தா தங்க புள்ள.
அம்மா அளவு குஞ்சி ஊரே பாத்துருமா.
டேய் நல்லவனே கிளம்பு. உனக்கு நல்லவன்னா உன்னை சொல்லவே கூடாது.
அடே இங்க வாரி இவனை.
போட்டு விடுங்க இந்த பிள்ளைக்கு வேம்மா.
டேய் இங்க திரும்புடா.
அவங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஆரஞ்சு பழமும் பெரிய இலந்தாக்க பழம். இதுக்கு பேர் என்ன? மெட்ராஸ் காய். நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இழந்த பழம்.
நாங்கள் வந்து மெட்ராஸ் காயின்னு சொல்லுவோம் இதை தங்கச்சி மடத்தில்.
இன்னொரு பேர் இருக்கு இதுக்கு, இன்னொரு பேர் இருக்கு
ஆ என்னது?
பச்சை கலரா.
பச்சை கலர் ஆப்பிள். மண்டையே பாருங்க மாமா. தங்கச்சி மரத்தில் இதை வந்து மெ மெட்ராஸ் இலந்தக்கான்னு சொல்லுவாங்க. மெட்ராஸ் காய். அது ஏன்னு தெரில, மெட்ராஸ்லேருந்து வரும் போல இருக்கு. தெரில மாமா. உனக்குலாம் வேணாமாக்கு. உனக்கு என்ன என்னதான் வேணும்?
அடே இது திரு. ஏன் அன்னைக்கு திங்கும் ஏன் அன்னைக்கு திங்கும் போது அன்னைக்கு திங்கும் போது ஒரு புழுவை பார்த்துட்டானே, அதுல இருந்து தானே இப்ப கத்திட்டு கிடக்குது.
திம்பா நிறைய திம்மா. அதனால
அதுக்குள்ள ஒன்னே ஒரு புழு வந்துருச்சா?
உங்களுக்கு ஒன்று தெரியும் மாமா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
அது எல்லாத்துலயுமே புழு வரும்.
அவர் சுத்தமாக இருக்க மாட்டாரு. ஆனால் அவருக்கு வர்ற பொருள் எல்லாம் சுத்தமாக இருக்கணும், பாத்ரூம் சுத்தமாக இருக்கணும், அப்பதான் உள்ளக்க போவாரு.
அடே அடே இங்க வரு. அடே ஒரு மாம்பழம் ஒரு ஆப்பிள் பழம் அழுவுச்சுன்னா அவ்வளவு பழமும் அழுவாதா சொல்றா?
இவிமா பழம்னா புழு வரத்தாம்மா செய்யும். நல்ல பழத்துல புழு இருக்கும். எந்த மருந்து கெமிக்கல் எதுவும் சேர்க்காத பழத்துல புழு வரும். அது எல்லா பழத்துலலாம் இருக்காது. சாப்பிடணும், அப்பதான் நல்லது. மெட்ராஸ் காய் ரொம்ப நல்லது. சரி விடு.
ஒவ்வொரு நாளும் போர் நடக்குது ஐயா. இதான் ரெகுலராக நடக்குது இந்த மேடத்துக்கு. இது முடியத்தான் இனிமேல் கருவாடு ஆர்டர், இனிமேல் இதுக்கப்புறம் கருவாடு ஆர்டரு எடுக்கணும், அதுக்கப்புறம் கருவாடு பேக் பண்ணணும், இடையில Anthonyin Alapparaigalukku வீடியோ போடணும், அதுக்கப்புறம் வீட்டில் ஏய்
அதுக்கப்புறம் தான் ஆப்பு ஸ்டார்ட்டு. நான் வீடை இப்போ இதுக்கப்புறம் இவங்க பண்ணி போட்டு போகிற வீட்டை பூரா ஒடுக்கணும், துடைக்கணும், பாத்ரூம் கழுவணும். இப்போ இவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடந்து முடியும் போது நம்மளுக்கு முடிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்பாடா முடிஞ்சிட்டா பத்து மணிக்கு மேலே ரெஸ்ட்டுடான்னா ஓகே தான். ஆனால் இதுக்கப்புறமும் இன்னொரு ஆப்பு ஸ்டார்ட்டுன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு நாள் அப்படியே பதக்க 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 மரண கலரில் ஓடுற ஃபீலிங் தான் இருக்குது. இந்த ஐடி சாப்பிடு. இல்லை ஒரு ரூபாய் நீ வேண்டாம்னு சொன்னாலும் ஒரு ரூபாய் லாஸ்ட்டாக கொடுப்பேன். மீன் அப்பளம் வேணாம்னு சொல்லிட்டு உனக்கு லாஸ்ட் வாய் கொடுப்பேன், சாப்பிடணும். என்ன லாஸ்ட் லாஸ்ட் அவ்வளோதான், மணி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒம்பது மணி ஆயிடுச்சு. கரெக்டாக கிளம்பியாச்சு, கிளப்பியாச்சு. அம்மா தனியாக எடுத்துட்டு வந்துடுறேன். அதை அப்போவே தொடச்சிடும். பரவாயில்ல, துண்டு போட்டுனா துண்டு தொடச்சிட்டாங்க, நைட்டு தான் தொடச்சாங்க. யாருங்க அவ்வளோதான். காலையில் எழுந்து அடித்து புறக்கி பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு யோசிப்பாங்க எல்லாரும். இங்கே தங்கச்சி வீட்டில் ஃபங்க்ஷன், இது காது குத்துறா தங்கச்சி பொண்ணுக்கு. அதனால் அதுக்கு முன்னாடி சொன்னோம்னாங்களே இவங்க இவங்க கிளம்ப மாட்டாங்க. அதனால் ஆட்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஏற்கனவே லீவ் நிறைய விழுந்துருச்சு. அவங்க மிஸ் அன்னைக்கு கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, படிக்கிற பிள்ளைங்களை நீங்களே கெடுத்துருவீங்க போல அப்படின்னு. அதனால் பயந்துக்கிட்டு ஆளை ஆளை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. நாளைக்கு வேறு அவங்களுக்கு பரீட்சை ஆரம்பம், அதனால் அனுப்பியாச்சு. அனுப்பிட்டு நம்ம தான் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம். முடிஞ்சிட்டு இதோட இதோட வேலை முடிஞ்சிட்டு நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம வந்து பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காலையில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. பரபரப்பாக எப்படி போகுது அப்படின்னு. எல்லாரும் வீட்லையும் இப்படி தானா இல்லை எங்கள் வீட்டில் தான் அப்படி இருக்கான்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
எல்லா வீட்லேயும் இப்படி தான் இருக்கும்.
எல்லா வீட்லையும் இப்படி தான் இருக்கும்ண்ணா.
ஆ உங்கள் வீட்டில் மட்டும்
இருந்தாலும் நிறையா பேர் வீட்டில் அவங்கவுங்க பிள்ளைங்க சொல்கிற பேச்சு நல்லா கேட்பாங்க தானே,
அப்படிலாம் இல்லை, எல்லா வீட்லேயும் எந்த பிள்ளையும் சொல்கிற பேச்செல்லாம் கேட்காது.
கேட்க மாட்டாங்களோ?
அது ஒரு வயசுக்கு மேலே தான் மாறும். இந்த வயசில் சேட்டை பண்ணியே ஆகும்.
இன்னொன்று என் பையில எதுவும் ம்
அதாவது சுமித்ரா, இந்த சீசனில் மழை பெஞ்சே ஆகுதுல, இந்த சீசனில் வெயில் அடிச்சே ஆகுதுல, இந்த சீசனில் பனி உளுந்தே ஆகுதுல, அதே மாதிரி தான் இந்த வயசில் சேட்டை பண்ணியே ஆகும்.
ம் அது மாதிரி அது மாதிரி இந்த வயசில்
தவிர்க்க முடியாது.
இல்லை
ஒவ்வொரு அம்மா பாட்டையும் கேட்டால் தான் தெரியும், அடே போங்கடா உங்களை இங்கே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கானுவே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்லை எந்த தம்பி இவங்க ரொம்ப சேட்டை பண்ணுவாங்கல்ல, கம்மலை நிறைய பேர் சொல்லும் போது எனக்கு ஒன்றே ஒன்று தோணும், இப்போ இந்த வயசில் சேட்டை பண்ணேன்னா தான்ப்பா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி இல்லை, தான் பிள்ளையே பண்ணுற சேட்டையை நம்ம பெருசாக எடுக்க மாட்டோம்.
ம் அடுத்த பிள்ளைங்க பண்ணுற சேட்டை வந்து நமக்கு இப்போ நான்
அடுத்தவங்க பிள்ளைய சேட்டையே நம்மளுக்கு ஒரு பெருசாக என்ன ஒரு பில்டப்புக்காண்டி என்னதான் பிள்ளை வளர்த்துருக்காங்க. ஆனால் அங்கே தான் பிள்ளை வச்சு சே சேட்டை பண்ணுற அளவுக்கு எவனும் பண்ண மாட்டாங்க.
இல்லை இல்லை நானே என்ன சொல்கிறேன்னா, இவி கொடூரமாக சேட்டை பண்ணுவான் இவி தியாவும். ஆனால் நானே எங்கள் அக்கா பிள்ளைய சேட்டை பண்ணுறத பார்த்து சொல்லுவேன், இன்னும் இவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னு. அது வந்து எல்லாரோட இயல்பு தான். நம்ம பிள்ளைங்க பண்ணுறது தெரியாது, அடுத்த பிள்ளைங்க பண்ணுறது வந்து நமக்கு தெரியும். அதனால் அவங்களையும் குறை சொல்ல முடியாது, நம்மளும் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்கள் பசங்க சமத்தா கிளம்புவாங்கன்றதை கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. பாய் பாய் சொல்லிடுங்க மாமா.
பாய்.